உலகம் முழுசும் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு காரணமாக பல பேட்டரி வண்டிகள், அதாவது battery two wheeler, battery bus, மின்சார பஸ்ஸு, பேட்டரி பஸ்ஸு, இப்படி பல துறையில் பல பேட்டரி நம்பி நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோங்க. இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த பேட்டரி வந்து லித்தியம் சொல்லிட்டு ஒரு உலோகத்தினால இது தயாரிக்கப்படுதுங்க. இது 1817ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜோகன்ஸ் என்றவர் தாங்க இந்த லித்தியத்தை கண்டுபிடிச்சாரு. இதோட உருகுநிலை பார்த்தீங்கன்னா 180.50 டிகிரி செல்சியேட்னு சொல்லிட்டு இதோடைய உருகுநிலை இருக்குங்க. இப்படி இருக்கும் சூழ்நிலை இந்த லித்தியத்தினால, இந்த பேட்டரினால பல மொபைல்கள், அதில் வர பேட்ரி, அப்புறம் இந்த மடிக்கணினி, அப்புறம் இந்த கடிகாரம், பொம்மைகள், இன்னும் பல துறையில் இந்த லித்தியம் பேட்ரி வந்து நிறையா ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இந்த உலகுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் லித்தியம் இருக்கிறதா இந்த புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் எந்த இடம்னு குறிப்பிடலைங்க. ஆனால் தமிழ்நாட்டில் லித்தியம் உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த லித்தியம் கண்டுபிடிச்சாங்கன்னா மிகப்பெரிய நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையாக அமைஞ்சிருக்குங்க. அப்புறம் இந்த லித்தியம் வந்து இயற்கையிலேயே நம்ம கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாங்க. அது பார்த்தோம்னா அந்த பாறைக்கடியில் அந்த எண்ணெய் கிணறும்பாங்கள்ல, அது கனிம நீர் ஊற்று நீரில் தாங்க இது இந்த லித்தியம் இருக்குமாங்க. இதை வந்து அதில் கண்டுபிடிச்சி அதில் அப்புறம் எடுத்து தாங்க இந்த லித்தியம் வந்து பேட்டரியாக உருவாக்க முடியும். அப்படியேப்பட்ட இந்த லித்தியம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், இது மட்டும் கிடைச்சதுன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு வரப்பிரசாதம் தாங்க.